பேரன்பு மிக்க முக்காலம் அறிவோம் காணொளி அன்பர்களுக்கு வணக்கம். முதன் முதலாக காணொளி பார்ப்பவர்கள் நீங்கள் முதலில் நண்பர்களாகுங்கள். உங்கள் நண்பர்களை எங்கள் நண்பர்களாக்குங்கள். விரும்புங்கள், விமர்சியுங்கள். குரோதி வருடத்தின் குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அஷ்டமி தினத்தில் திருவோண நட்சத்திரம் கூடிய சுப வேளையில் அன்று மாலை ஐந்து நாற்பது மணியளவில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறார் குரு பகவான். தேவகுரு, பொன்னன், வம்ச விருத்திகாரகன், பூர்வ புண்ணியாதிபதி என்றெல்லாம் பெயர் கொண்ட குரு பகவான் தொழிலாளர் தினத்தன்று ரிஷப ராசியிலே புகுந்து மகர ராசியாளர்கள் பெறப்போகும் பலன்களை பற்றித்தான் இந்த காணொளி. முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும் மகரம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மகர ராசியாளர்களே, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியில் விடைபெற்று குரு பகவான் ரிஷபராசிக்கு அன்று மாலை இடம்பெயர்ந்து செல்கிறார். மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்து அவரது ஒன்பது ஐந்து ஏழு போன்ற பார்வைகளால் ஜென்மத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் மிகச் சிறப்பானதாக்க அனைத்து வழிகளையும் ஏற்படுத்தி தரப்போகிறார் என்று அறுதியிட்டு சொல்ல முடியும். இதுவரை பல காரணங்களால் ஏற்பட்ட உடல்நல குறைவு, இயக்கங்களில் ஏற்பட்ட மயக்கம், முயலாமை, சோர்வு உள்ளிட்ட பல இன்னல்களிலிருந்து விடுபடப் போகிறார்கள் மகர ராசியாளர்கள். மகர ராசியாளர்களே, மகிழ்ச்சிதானே? மருந்து மாத்திரைகள் தீர்த்து வைக்காத பல வியாதிகளை குரு பகவானின் பார்வை உங்களுக்கு தீர்த்து வைக்கப் போகிறது. இடமாற்றம், எங்கு செல்வது, எப்படி இருப்பது, இருக்கிற வேலை போனால் அடுத்து எங்கு வேலை பார்ப்பது என்றெல்லாம் நீங்கள் கொண்டிருந்த குழப்பங்களுக்கெல்லாம் விடை தேடிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அதற்கெல்லாம் விடை கொடுத்து விடையளிக்கத்தான் குரு பகவான் வருகிறார். கவலையை விட்டொழித்து மனதோடு குரு பகவானை வழிபடுங்கள். தாயார் உடல்நல பாதிப்பிலிருந்து விடுபடுவார்கள். பிரச்சனைக்கு ஆளான இடம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் முடிவுக்கு வந்துவிடும். குழந்தைகளுக்கு உற்சாகம் பிறக்கும். தங்கள் குழந்தைகளை பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களது ஆரோக்கியமும் அறிவுத்திறனும் பெருகும். உங்களை அவர்கள் மகிழ்விப்பார்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற்று மேல்நிலை கல்விக்கு தயாராவார்கள். விரும்பிய கல்வியை தேர்ந்தெடுத்து விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் இடம் கிடைக்க அதற்கேற்ற வருமானம் வந்து அட்மிஷன் போன்ற தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பூர்வீக பூமிக்கு இடம் மாற்றம் செய்து கொள்ள விரும்புவோர்கள் உடனடியாக செயல்பட முடியும். ஆனால் அவரவர்கள் ஜாதகத்தின் அடிப்படை கிரகங்களை கொண்டு இதை மட்டும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் விற்பதில் பெறுவதில் இழுபறி நிலைகள் மாறி வழக்குகளிலிருந்து விடைபெற்று அவைகளில் ஏற்படக்கூடிய நன்மைகள் மிகவும் சரியாக கிட்டும் நேரம் இது.
கொட்டி கொடுக்கத்தான் வருகிறார் இந்த குரு பகவான். வேலைகளுக்காக முயற்சி செய்வோர் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், மனமுழுக்க சந்தோஷம் என்று வளம் காணப்போகிறார்கள் இந்த மகர ராசியாளர்கள். பதவி உயர்வுக்கு முன்னணி பட்டியலில் இருப்பவர்கள் தங்கள் பெயர் வரும். ஏற்கனவே முன்வரிசையில் காத்திருப்போருக்கு பதவி உயர்வு கிடைத்துவிடும். உத்தியோகத்தில் இடமாற்றமும் ஊதிய உயர்வும் கொடுக்கப் போகிறார் மகர ராசியாளர்களுக்கு இந்த ரிஷபகுரு. கூலி வேலை செய்யும் மகர ராசியாளர்களும் குதூகலிக்கும் நேரம் இது. வேலை கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தை போக்கி ரிஷபராசியில் அமர்ந்த குரு பகவான் தடைப்பட்டு நின்ற வேலைகளையெல்லாம் ஆரம்பிக்க வைத்து அவர்கள் உங்களை தேடும் போல் செய்வார்கள். ஆகவே தினந்தோறும் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் உடல் நலமும் ஒத்துழைப்பு தரும். உங்கள் செல்வ நிலை உயரும். உங்களது வசதிகள் பெருகும். கவலை வேண்டாம். பழம், காய்கறிகள், பாய், பதநீர் போன்ற பருவ காலத்திற்கு ஏற்றாற்போல் ஆங்காங்கு வியாபாரம் செய்யும் மகர ராசியாளர்கள் கொண்டு வரும் சரக்குகள் அனைத்தும் உடனுக்குடன் விற்று தீர்ந்து விடுவதுடன் பணம் அவர்கள் பையை நிரப்பும். மகிழ்ச்சி அவர்கள் மனதில் நிறையும். கவலை வேண்டாம். தகப்பனார் வழியில் இருந்து வந்த பகைகள் மாறி பங்காளிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். விழாக்கள், திருமண வைபவங்கள், ஆலய திருவிழாக்கள் போன்றவற்றில் பகைத்திருந்த பங்காளிகள் ஒன்று சேரலாம். அதற்கு வித்திடுவார் இந்த குரு பகவான். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் வேண்டி காத்திருப்போருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதும், பிள்ளை செல்வத்தால் குடும்பத்தில் மகிழ்வு ஏற்படுவதும், கணவன் மனைவியரிடையே இருந்து வந்த பிணக்குகள் தீர்ந்து ஒன்று சேர்வதும், விவாகரத்து போன்ற கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட வழக்குகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வருவதும் இந்த குரு பகவான் மகர ராசியாளர்களுக்கு கொடுக்கும் ஒரு மாபெரும் சித்தி. திருமணம் ஆகாது வயது கடந்து கொண்டு காத்திருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயம் மணமாலை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை பெருக்குவார். மகர ராசியாளர்களே, கவலை கொள்ள வேண்டாம். பெற்றோர்களின் மிகப்பெரிய கவலைகளில் ஒன்றான இந்த திருமண வைபவமும் பிள்ளை பேரும் தீர்த்து வைக்கவே இந்த குரு பகவானது பெயர்ச்சி நடப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு ஆகியவற்றிலெல்லாம் உங்களுக்கு லாபம் தருவதும் அழைத்துச் செல்வதும் குரு பகவானின் வேலையாகவே இருக்கும். நீண்டகால கடன்கள், வீட்டு தேவைக்கான கடன்கள், நகை மீதான கடன்கள், வசதி தேவைக்காக கடன்கள் ஆகியவை எல்லாம் படிப்படியாக குறைந்து முழு நிறைவை அடையச் செய்யப் போகிறது மகர ராசியாளர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி.
ரியல் எஸ்டேட், தரகு போன்றவற்றில் நல்ல லாபம் கிட்டும். மளிகை, மருந்து, இரும்பு, பெயிண்ட், ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் செய்வோருக்கு மிகுந்த லாபம் கொடுப்பார் நம் குரு பகவான். நாட்டிய நடன கலைஞர்கள், டிரைவிங், கார் விற்ப விற்க வாங்க, மெக்கானிக் தொழில் புரிபவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். வரைகலை, கணிப்பொறி கலைஞர்கள், கட்டிடக்கலை, சிற்பத் தொழில் போன்ற தொழில் புரிவோருக்கு புதிய புதிய யுக்திகள் தோன்றி பெயரும் புகழும் கிடைக்கும். திறமைக்கேற்ற ஊதியமும் சன்மானம் போன்ற வெகு சிறப்பும் தருவார் நம் குரு பகவான். வயதில் மூத்தோர்கள் பிள்ளைகளால் ஆதரவும் புனித யாத்திரை செல்லவும் மத குருமார்களை சந்தித்து தீட்சை மற்றும் ஆசி பெறுவதும் இந்த குரு பகவான் செய்யும் வழியாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கொட்டி கொடுக்கும் மகர ராசியாளர்களுக்கு. முன்னேற்றத்தை காணப்போகும் மகர ராசியாளர்கள் அனைவருக்கும் முக்காலம் அறிவோம் காணொலியின் சார்பாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறிக்கொள்வதில் பெருமையடைகிறேன். தேவையற்ற நீண்ட பிரயாணங்களை தவிர்த்து கொள்வது மகர ராசியர்களுக்கு நல்லது. முடிந்தால் இந்த வருடத்தில் ஒரே ஒரு முறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருவேங்கை வாசல் என்னும் திருத்தலத்திற்கு சென்று வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற திருவேங்கை நாதரையும் பார்வதி தேவியையும் தரிசித்து குரு பகவானின் பரிபூரண பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் தீர நல்லதே நடக்க வேண்டும். முக்காலம் அறிவோம் காணொலி அன்பர்களே, நீங்கள் நண்பர்களாகுங்கள், உங்கள் நண்பர்களை எங்கள் நண்பர்களாக்குங்கள், விமர்சனம் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.